போற்றியோம் நமச்சிவாய. சாந்தலிங்கப் பெருமான் தான்மலர் வாழ்க. மார்கழி திங்கள் 15ஆம் நாளான இன்று திருவெம்பாவையின் 15வது பாடலுக்கு வணிகவியல் இரண்டாம் ஆண்டு பயிலும் மகேஷ் என்ற மாணவரும், திருப்பாவையின் 15வது பாடலுக்கு இளம் இலக்கியவியல் முதலாம் ஆண்டு பயிலும் கனிமொழி என்ற மாணவியும் உரை வழங்குவார்கள். இந்த இரு பாடல்களுக்கும் நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமிகு தருமன் அண்ணா அவர்கள் தொகுப்புரை வழங்குவார்கள்.
சிவாய நம ஓம். குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். திருவெம்பாவை 15வது பாடல். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாய் ஓவால் சித்தல் களிகூர நீரொருகால் ஓவ நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்தணையால் விண்ணோரைத் தான்பணியால் பேரரியற்கு இங்ஙனே பித்தொருவர் ஆமாறும் ஓர் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வார் உருவ பூண்முலையீர் வாயார நீ பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பொருள்: கச்சையும் அழகிய அணிகலன்களும் அணிந்த கொங்கைகள் கொண்ட பெண்களே! ஒவ்வொரு முறையும் வாய் ஓயாது எம்பெருமான் எம்பெருமான் என்று சொல்லி உள்ளம் மகிழ்ந்து தாரை தாரையாக கண்ணீர் பெருக தரையில் விழுந்து வணங்கும் இந்த பெண்ணை பாருங்கள். வேறு எந்த தெய்வங்களையும் அவள் வணங்கவில்லை. சிவபெருமான் பித்து கொண்டவர் இவளைப் போன்று வேறு யார் இருக்க முடியும்? அந்த அளவிற்கு அன்பர்களை ஆட்கொண்ட தன்மையும் வேறு எந்த தெய்வத்திற்கு இருக்க முடியும்? அத்தகைய வித்தகரின் திருவடிகளை நாமும் வாயாரப் பாடி இங்கு பூக்கள் நிறைந்த பொய்கையில் நீராடுவோமாக. நன்றி.
திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூராதீனம் 25ஆம் பட்ட குருமகா சன்னிதானங்களை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். மார்கழி 15ஆம் நாள் ஆண்டாள் அருளிய திருப்பாவை 15 பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. எல்லை இளங்கிளியே இன்னம் உறங்கியதோ சில்லென்று அலையென்மீன் தங்கைமீர் போதகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயூறுதும் வள்ளிகள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையாய் எல்லோர்க்கும் போதார் போர்த்து எண்ணிக்கொள் வல்லானே கொன்றானே மற்றானே மற்றிலங்க வல்லானே மாயானே பாடேலோர் எம்பாவாய். பொருள்: எழுபவர்கள்: இளங்கிளியே போன்ற பெண்ணே இன்னும் உறங்குகிறாயே? தூங்குபவர்: எல்லோரும் சேர்ந்து ஆரவாரம் செய்து கூப்பிட வேண்டாம். இதோ நானே வருகிறேன். எழுபவர்கள்: நீ சொல்லுவது நன்றாக இருக்கிறது. நீ வார்த்தைகளால் வல்லமை உடையவள். உன் வாக்கு உண்மையாக நாங்கள் அறிவோம். தூங்குபவள்: நீங்கள் வல்லவர்களில் இருந்திடுங்கள். நான் சொல்ல தவறியவளாகவே இருந்துவிட்டு போகிறேன். எழுபவர்கள்: உடனே நீ எழுந்து வா. இதைவிட வேறு என்ன வேலை இருக்கிறது? தூங்குபவர்: எல்லா பெண்களும் வந்து விட்டார்களா? எழுபவர்கள்: வந்து விட்டார்கள். நீயே வந்து அவர்களை எண்ணி பார்த்து தெரிந்து கொள். கமசனால் ஏற்பட்ட குவலயபீடம் என்ற கொடிய யானையை கொன்றவனுக்கு எதிரிகளின் ஆற்றலை அளித்து வெல்பவனுடைய மாய கண்களை புகழ்ந்து பாடுபவர். திருச்சிற்றம்பலம். நன்றி.
திருச்சிற்றம்பலம். குவளைக்கண்ணி குரன் காண்க, அவளும் தான் உடனே காண்க. திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூர் ஆதீனம் 25வது பட்டம் குருமகா சன்னிதான திருவடிகளை வணங்கியும் குரு திருவருளும் குருவருளும் கூடி நிற்க இந்த மார்கழி மாதத்திலே திருவெம்பாவை திருப்பாவை ஆகிய பாடல்களில் 15வது நாளாகிய 15வது பாடலுக்கு உரை செய்ய திருவருள் கூட்டிவிட்டிருக்கிறது. அந்த வகையிலே 15வது பாடல் திருவெம்பாவை. ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவால் சித்தம் கழிகூர நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்கணிப்ப பாரொருகால் வந்தனைவாள் விண்ணோரை தாழ்பணிவாள் பேரறியர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாம் வாருருவ பூன்முளையிர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்த ஆடையிலவர் எம்பாவாய். இது மார்கழி மாதத்திலே நல்லதொரு பாடல். மலர்கள் நிறைந்த நீர் பொய்கையிலே மகளிர்களாகிய வைகறை பொழுதிலே எழுந்து ஒவ்வொரு வீட்டுக்கு சென்று அந்த எம்பெருமான் எம்பெருமான் என்று தன் உள்ள முருக கண்ணீர் ததும்ப அடியாராக இருக்கின்ற பெண்கள் ஒவ்வொரு வீடாக சென்று ஒவ்வொரு பெண்களையும் நீ நம்முடைய எம்பெருமானை பாடி பரவ நீ சீக்கிரமாகவே எழுந்து வருவாயாக என்ற வகையிலே பாடி இந்த உரையாடலாக அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே அன்பினால் சிவபெருமானை தன்வசப்படுத்திய ஒரு பெண்ணினுடைய இயல்பை காட்டி அவள் போல் நாமும் நீராடுவோம் என்று மற்ற பெண்களை அழைப்பதாக அமைந்துள்ளது. இப்பாடல் எளியவர்களின் பக்திக்கு பரிசாக தன்னையே தந்தருளி அவர்களையும் ஆட்கொள்ளும் எம்பெருமானின் வித்தகம் இங்கே சிறப்பிக்கப்படுகிறது. கச்சை அழகிய அணிகலன்களும் அணிந்த கொங்கைகள் கொண்ட பெண்களே ஒவ்வொரு முறையும் வாயோவா எம்பெருமான் எம்பெருமான் என்று சொல்லி உள்ளம் மகிழ்ந்து தாரை தாரையாக கண்ணீர் வருக தரையில் விழுந்து வணங்கும் இந்த பெண்ணை பாருங்கள். வேறு எந்த தெய்வங்களையும் அவள் வணங்கவில்லை. சிவபெருமானின் மீது பித்து கொண்டவர்.
இவளை போன்று வேறு யார் இருக்க முடியும்? இந்த அளவிற்கு அன்பர்களை ஆட்கொள்ளும் தன்மையும் வேற எந்த தெய்வத்திற்கும் இருக்க முடியும்? அத்தகைய வித்தகரின் திருவடிகளை நாமும் வாயார பாடி இந்த பூக்கள் நிறைந்த பொய்கையில் நீராடுவோம் என்று மற்ற பெண்கள் வீட்டுக்கு வெளியே இருந்து உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை வரும் வெளியே வந்து சேர்ந்து இறைவனை துதிபாடுவோம், நீராடுவோம் என்று சொல்லி அழைக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த ஓரொரு கால் எம்பெருமான் என்ற பாடல் 15வது பாடல் நிறைவு பெறுகிறது. அடுத்ததாக திருப்பாவை. திருப்பாவையிலே ரொம்ப நுட்பமான ஒரு பகுதி. நம்முடைய சமயத்துறையிலே இரண்டு கண்களாக இருப்பது சைவம், வைணவம். அந்த வகையிலே நம்முடைய காக்கும் கடவுளாக இருக்கின்ற நம்முடைய கண்ணன், மாயக்கண்ணன், அவருடைய மீது அளவறிந்த பித்து பிடித்த பெண்களாக இருக்கின்ற அந்த மாயக்கண்ணனை பாடி மகிழ இந்த திருப்பாவை அமைந்திருக்கிறது. எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அலையமின் நயங்குமீர் போதீர்கின்றீர், வல்லை உன் கட்டளைகள் பண்டே உன் வாயறிவதும் வல்லீர்கள் நீங்களே, நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து என் எண்ணிக்கொள்கொள் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயானை பாடலோர் எம்பாவை என்று முடிக்கிறார். இதில் இந்த பாடல்ல ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு செய்தி, ஒரு புராண செய்தி இருக்கிறது. கம்சனால் ஏவிடப்பட்ட குவாலயம் பீடம் என்ற ஒரு வலிமை மிக்க கொடிய கொடூரமான யானையை கண்ணனை அழிப்பதற்காக கொல்வதற்காக விடுகிறார். அந்த வலிமை மிகுந்த யானையை மாயக்கண்ணன் அழித்து விடுகிறார். அந்த ஒரு செய்தி இந்த பாடலிலே பதிவாகியிருக்கிறது. பாவை நோன்பு நூற்பவர்கள் அனைவரும் ஒன்று சேர பார்க்கலாம் என்ற ஆவலில் படுத்து கிடக்கும் ஒரு பெண்ணிற்கும் எழுப்பவருக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலை குறிப்பதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. கண்ணனை, மாயக்கண்ணனை பார்ப்பதற்காகவும் துதித்து பாடுவதற்காகவும் பெண்கள் ஒருவரை ஒருவரை வீடு வீடாக சென்று அழைத்து ஒன்று கூடி கோயிலுக்கு சென்று பாடி பரவுவார்கள். அந்த வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இளங்கிலேயே எல்லே இளங்கிலேயே எல்லே என்னே என்பது வியப்புச் சொல்லாக அமைகிறது. இளங்கிளி போன்ற பெண்ணே இன்னும் உறங்குதியோ, எல்லோரும் சேர்ந்து ஆரவாரம் செய்து கூப்பிட வேண்டாம் என்று அவள் சில்லென்று என்னை அழைக்காதீர்கள் என்று அந்த பாடலாம். இந்த சில்லென்று அலையுமேன் நங்கை மீர் போதார்கின்றேன் என்று அவள் இதோ நான் வந்து விடுகிறேன் என்று சொல்கிறார். நீ சொல்வது நன்றாக இருக்கிறது, நீ வார்த்தையில் வல்லமுடையவர், எதை போல இட்டுக்கட்டி பேசுவாய், அதை நாங்கள் மெச்சி மெச்சி இருக்கிறோம், அதே போல் இப்பொழுதும் நீ பேசுகிறாய், நாங்கள் பொறுத்துக் கொள்கிறோம் என்று உன் வாக்குவன்மை நாங்கள் அறிவோம் என்று கூறுகிறார்கள். நீங்களே வல்லவராய் இருந்திடுங்கள், நான் சொல்ல தவறையனாக இருந்துவிட்டு போகிறேன். இது ஒரு வைணவ லட்சணத்திலே தன் குற்றத்தை பிறர் குற்றத்தை தன் குற்றமாகவும் எடுத்துக்கொண்டு இயல்புடையவை அந்த வைணவ லட்சணத்துல ஒரு குறிப்பு இருக்கிறது. அந்த செய்தியை இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். வல்லியர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக, வல்லியர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. அதாவது உங்கள் இது பிறர் குற்றத்தை நான் பொறுத்துக்கொள்ள நானாக எடுத்துக்கொள்கிறேன் என்பது குறிப்பது. நீங்களே வல்லவர்களாக இருந்திடுங்கள், நான் சொல்ல தவறியராக இருந்துவிட போகிறேன் என்று கூறுகிறார். உடனே எழுந்து வா, இதைவிட வேறு என்ன வேலை இருக்கிறது, எல்லா பெண்களும் வந்து விட்டார்களா? இது திருவெம்பாவையிலும் வருகிறது. எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா என்பது போல இங்கும் வந்து எல்லாரும் வந்துட்டாங்களா, என்னை மட்டும் வந்து எழுப்புறீங்களே என்று உள்ளிருந்து கேள்வி எழுப்புகிறார். இவர்கள் வெளியிருந்து கொண்டு கோபம் கொள்கிறார்கள். எல்லாரும் வந்துட்டாங்க, வந்து எண்ணி பார்த்துக்கோ, உனக்கு சந்தேகம் இருந்தா அப்படிங்கிற மாதிரி கோபம் கொண்டு சொல்கிறார்கள். அவளும் தணிந்து, உள்ளிருப்பவள் தணிந்து, கோபம் தணிந்தனாலே வெளியே இருப்பவர்களும் சரி நீ வா என்று சொல்லி அழைக்கிறார்கள். வந்து விட்டார்கள், நீயே வந்து அவர்களை எண்ணி பார்த்து தெரிந்து கொள். கம்சனால் ஏவப்பட்ட குவாலய பீடம் என்ற கொடியனை கொன்றவனும் எதிரிகளை கொன்றவனுமாகிய மாயக்கண்ணனுடைய புகழ்பாட எழுந்து வருவாயாக என்று கூறி, கண்ணனுடைய புகழ்ந்து பாடவா என்று கூறி மற்ற வெளியிருந்த பெண்கள் உள்ளிருந்த பெண்ணை எழுப்புவருடைய பாடல் அமைந்திருக்கிறது. இதனுடைய உட்பொருளாக விளங்குவது வைணவ நன்னெறியில் ஒருவர் தவிர்ந்தாலும் பகவத் அனுபவம் பூர்த்தியாகாது என்ற பண்பாடு உள்ளது. அதனால்தான் எல்லாரும் வந்தாரோ என்று கேள்வி எழுப்பப்படுகிறது. பேரன்பின் பெருக்கமாய் நெருக்கமாய் எழுந்த இப்பாசுரம் என்று சொல்லி இந்த அரிய ஒரு வாய்ப்பு தந்தம்மைக்கு இந்த திருவருள் கூட்டி வைத்த பெருமைக்கும் நம்முடைய மகா குரு மகா சனிதனுடைய திருவடிகளையும் வணங்கியும் நல்ல வாய்ப்பை அருளியதற்கும் திருவருளும் குருவருளும் கூடி நிற்க போற்றியோ நம சிவாய்.
போற்றியோ நமச்சிவாய. இன்று பாவை பாடல்களுக்கு உரை வழங்கிய மகேஷ், கனிமொழி என்ற மாணாக்கர்களும் இரு பாடல்களுக்கும் தொகுப்புரை வழங்கிய நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமிகு தர்மன் அண்ணா அவர்களும் அவர்களின் நண்பர்களும் குடும்பத்தாரும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுகிறோம். போற்றியோம் நமச்சிவாய. சிவாய நமவோம். சிற்றம்பலம்.